Hello, hello. ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க மேடம். ஓகே.
அடுத்ததாக பிஎம்ஓ அவர்கள். அடுத்ததாக டாக்டர் ரகுராம் அவர்கள். அடுத்ததாக தங்கராஜ் சார் அவர்கள். டாக்டர் ரகுராம் சார் அவர்கள். அடுத்ததாக எஸ்கெச்என் மங்களம் அவர்கள். அடுத்ததாக டாக்டர் அரவிந்த் சார் அவர்கள். அடுத்ததாக கிளர்க் ஈஸ்வரன் அவர்கள்.
அடுத்ததாக சுகாதார ஆய்வாளர் சுரேஷ் அவர்கள். அடுத்ததாக VHN Chitradevi அவர்கள். அடுத்ததாக CHN. அடுத்ததாக PHG ஹாஸ்பிட்டலிருந்து டாக்டர். அடுத்ததாக ஆறுமுகம் அவர்கள்.
மருத்துவ அலுவலர்களுக்கும் மற்றும் உள்ள staff nurses, other subordinates இந்த ஹாஸ்பிட்டல் அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏற்பாட்டை செய்த எங்கள் BHS sir, health inspector sir, doctor Raghuram sir அனைவருக்கும் என்ன one second, second. பொதுமக்கள் அனைவரும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தின் பயனை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நம்ம பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நமது ஊராட்சியில், நமது அன்னூர் பிளாக்லேயே வந்து நமது ஊராட்சியில் தான் வந்து வருமுன் காப்போம் திட்டம் வந்து முதன் முதல்ல செயல்படுத்துகிறாங்க. அதை நமது குன்னத்தூர் ஊராட்சியை தேர்ந்தெடுத்ததுக்கு நமது ஊராட்சியின் சார்பாக மருத்துவ குழு உறுப்பினர்களுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் இந்த முகாமில் கலந்து கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை பற்றி இங்கேயே இலவசமாக கலந்தாலோசித்து அதுக்குரிய தீர்வினை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த ஏற்பாடுகளை சிறப்பாக செய்த நமது அன்னூர் வட்டார மருத்துவ குழு உறுப்பினர்களையும் கோவை மாவட்ட உறுப்பினர்களையும் மற்றும் மருத்துவர்களையும் இந்த முகாமுக்கு வருகை தந்துள்ள தனியார் மருத்துவமனையின் சார்பாக வந்துள்ள அனைத்து மருத்துவ குழு உறுப்பினர்கள் மற்றும் மருத்துவர்களையும் நமது ஊராட்சியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
நமது ஊராட்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைவருமே நமது பொதுமக்களுக்கு வந்து தேவையான என்னென்ன மருத்துவ ஆலோசனைகளை இலவசமாக வழங்குவதற்காக வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்மளுடைய குறைகள் பிரச்சனைகளை சொல்லி அதுக்குரிய தீர்வுகளை வந்து இலவசமாக பெற்று பயனடையுமாறு பொதுமக்களை நமது ஊராட்சியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த மறுபடி ஒரு முறை எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக பேர் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே வந்து நமது நன்றியை வந்து ஊராட்சியின் மூலமாக நமது நன்றியை வந்து காணிக்கையாக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த சிறப்பாக துவக்கப்பட்டிருக்குள்ள இந்த வருமுன் தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய இலவச மருத்துவ முகாமானது இன்று நம்முடைய அன்னூர் வட்டாரத்தில் நடத்துவதாக முடிவு செய்யப்பட்ட பொழுது எந்த பகுதிகளில் அந்த பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எந்த பகுதியினுடைய அந்த உள்ளாட்சி அமைப்பினுடைய தலைவர் நமக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து முகாம் நடத்துவதற்கு ஏதுவான ஒரு சூழல் இருக்கும் என்று கருதிய பொழுது நாம் முதல் தேர்வு செய்தது நம்முடைய குன்னத்தூர் ஊராட்சி தான். அந்த அடிப்படையில் தான் இன்று அன்னூர் வட்டாரத்தினுடைய ஒரே பகுதியாக குன்னத்தூர் ஊராட்சி பகுதியிலே இலவச மருத்துவ முகாமானது இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முகாமை நம்முடைய தலைவரை அணுகி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய கூறி அணுகிய போது எதை சொன்னாலும் உடனடியாக எந்த மறுப்பும் எந்த விதமான மாற்று கருத்தும் சொல்லாமல் உடனடியாக அப்படியே ஒத்துக்கொண்டு இந்த முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. குறிப்பாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், அது பிரைமரி ஹெல்த் சென்டரை பொறுத்த வரைக்கும் நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் பிரதானமாக பணியாற்றக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் பொது சமூகத்தில் சற்று விழிப்புணர்வு உள்ள பொதுமக்கள் என்பது தங்களுக்கு ஏதாவது நோய் வாய்ப்பட்டு தொந்தரவு இருக்கிறப்போ உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைகளை அணுகி தங்களுடைய குறைகளை சொல்லி நிவர்த்தி செய்து கொள்வார்கள். ஆனால் கிராமங்களில் வயதானவர்கள் மற்றும் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கான பிரச்சனைகள் என்பது அவர்கள் அதை அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு செல்வது என்பது சற்று கடினமாக இருக்கும் சூழலில் அவர்களுக்கு அந்த கிராம பகுதிகளிலே சென்று எல்லா விதமான உயர் மருத்துவம், சாதாரண பிரைமரி ஹெல்த் சென்டரில் பிரைமரி ஹெல்த் கேர் கொடுப்போம். நம்ம காய்ச்சல் இல்லாட்டி ப்ரிவென்டிவ் ஹாஸ்பிட்டலில் வேக்சினேஷன் அந்த மாதிரி இது கொடுப்போம். எல்லா ஸ்பெஷாலிட்டி ஓபிஸும் இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய PSG hospital, Ramakrishna hospital, Lakshmi hospital, Muthoos hospital, என்னென்ன ஸ்பெஷாலிட்டி ஓபிஸ் இருக்கோ அத்தனை ஸ்பெஷாலிட்டி டாக்டரும் அந்த குறிப்பிட்ட கிராமத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு சிறப்பு மருத்துவ கவனிப்பு செலுத்தி மேல் சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இலவசமாக நம்ம அறுவை சிகிச்சைக்கும் ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த இது. ஒரு 1000 பேர் இந்த கேம்புக்கு வர்றத சக்ஸஸ் ஆனால் இல்லை, 1000 பேரில் கண்புரைக்கு ஒரு 10 பேர் கண்டுபிடிப்போம், அது மிகப்பெரிய வெற்றி. இப்போ இந்த கேம்ப் ஒன்று நடக்கலைன்னா அவர் அப்படியே அதே அந்த கண்புரை கண் பார்வையினுடைய தொந்தரவோடவே அப்படியே இப்போ வாழ்க்கை பயணத்தை போயிட்டு இருப்பார். ஏன்னா நமக்கு ஒரு சின்ன சோம்பேறித்தனம் இருக்குது, அப்புறம் நமக்கு ஒரு கால அவகாசம் இல்லாமல் இருக்கும். எங்கள் அப்பா அம்மா இருக்காங்கன்னா 80 வயசு இருக்குன்னா நான் வேலைக்கு போகிறதா, எங்கள் அப்பா அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதானா அதுக்கு அப்படி கூட்டு போகாமே விட்டுருப்போம். அப்போ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இது நல்வாய்ப்பாக இது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எய்ட்ஸு, டிபி, அப்புறம் மூட்டு வலி சம்பந்தமான ஆர்த்தோ சம்பந்தமான இது, குழந்தைகள் நல மருத்துவம் மற்றும் இதர அறுவை சிகிச்சைகள் தேவைப்படக்கூடிய அல்லது மேல் சிகிச்சை தேவைப்படக்கூடிய ஒரு மருத்துவ விற்பனர்கள் கோவை மாவட்டத்தினுடைய எல்லா பெரிய மருத்துவமனைகளிலிருந்தும் இங்கே வருகை தந்து உங்களை பரிசோதித்து உங்களுக்கான இலவச மருத்துவ ஆலோசனைகளும் மருந்துகளும் மேல் சிகிச்சைகளும் வழங்க உள்ளார்கள். இந்த நல்ல வாய்ப்பை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் பயன்படுத்தி கொண்டு, எங்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் பயனடைந்து நல்வாழ்வு பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இனிய காலை வணக்கம். இன்று கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு துவக்கி வைத்துள்ள நமது ஊராட்சி ஒன்றிய தலைவர் மற்றும் வட்டார மருத்துவர் மற்றும் வட்டார சுகாதார அமைப்பாளர் மற்றும் இதர மருத்துவர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி. சிறப்பாக நடக்கட்டும், அனைவரும் பயன்பெறுங்கள். நன்றி.
ஓபி போய் உட்காரலாம். நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஓபியில் உட்காரலாம்.